அர்த்த ராத்திரி மணி பன்னெண்டுக்கு மேல இருக்கும். ரொம்ப இருட்டா இருந்துச்சு. ஊர் மக்கள் எல்லாரும் வேலைய முடிச்சிட்டு நிம்மதியா அவங்க அவங்க வீட்டுல தூங்கிட்டு இருக்கிற சமயம். விக்ரமாதித்த ராஜா தன்னந்தனியா நடு காட்டுல நடந்து போயிட்டு இருந்தாரு. தம்பி பட்டிய கூட கூப்பிட்டு போகாம தனியா அவர் மட்டும் போயிட்டு இருந்தாரு. யாருமே அவர் கூட இல்ல. அந்த காட்டுல அடர்த்தியான பச்சை பசேல்னு நிறைய மரம் இருந்துச்சு. காட்டுல முயல்லாம் பயந்து ஓடிட்டு இருந்துச்சு. பாம்பு ரொம்ப சீறிட்டு இருந்துச்சு. பறவைங்க அதோட கூட்டுல இருந்துச்சு. இப்படி இருக்கையில திடீர்னு அந்த காட்டுல பயங்கரமான சத்தத்தோட இடி இடிச்சது. மழை வேற சோன்னு பேஞ்சிட்டு இருந்துச்சு. அதுவும் எப்படிப்பட்ட மழைனா, வானத்துல இருக்கிற மொத்த தண்ணியையும் பூமியில கொட்டுன மாதிரி அவ்வளவு பெரிய மழை. பூதத்தோட சத்தம் வேற நாலா பக்கமும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த நிலைமையில எந்த மனுஷனா இருந்தாலும் திரும்பி போயிருவாங்க. ஆனா விக்ரமாதித்த ராஜா முனிவருக்கு வாக்கு கொடுத்தபடியே அந்த காட்டுல இருந்தாரு. முனிவருக்கு என்ன வாக்கு கொடுத்தாரு? எதுக்காக வாக்கு கொடுத்தாரு? ஏன் இந்த ராத்திரியில கொட்டுற மழையில இருக்காரு? எப்பவுமே கூட இருக்கிற மந்திரி பட்டியும் படை வீரர்களும் ஏன் கூப்பிட்டு வரல? மயானத்துல இருக்கிற பேய்களுக்கு பயந்து திரும்பி அரண்மனைக்கே போயிட்டாரா? இல்ல கொடுத்த வாக்க நிறைவேத்தினாரா? இப்படி பல கேள்விகளுக்கு விட தெரிஞ்சுக்கணும்னா வாங்க கதைய முழுசா ஆரம்பத்துல இருந்து பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம சிம்மாசனத்துக்கு ரெண்டாவது படிக்கு காவலா இருந்த ரெண்டாவது பதும மதனாபிஷேக வள்ளி சொன்ன விக்ரமாதித்த ராஜா வேதாளம் பிடிக்க போன கதைய பத்தி பார்க்கலாம். விக்ரமாதித்த மகாராஜா மந்திரி பட்டி கூட ஆட்சி செஞ்சுட்டு வந்த காலத்துல உஜ்ஜயினி பட்டணத்துக்கு கொஞ்ச தூரத்துல ஆரண்ய காடுன்னு ஒரு காடு இருந்துச்சு. அந்த காட்டுல அடர்த்தியான நிறைய பச்சை பசேல்னு மரம்லாம் இருந்துச்சு. அந்த காட்டுக்கு நடுவுல துர்க்கை அம்மனோட கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புல கொஞ்ச தூரம் போனோம் அப்படின்னா ஒரு மயானம் இருக்கும். அந்த மயானத்துல ஒரு முருங்கை மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல ஒரு வேதாளம் தலைகீழா தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த வேதாளத்தை யாரு பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா வகையான வேலையையும் இந்த வேதாளம் செஞ்சு தரும். கிட்டத்தட்ட நம்ம சின்ன வயசுல கேள்விப்பட்டிருப்போமே, அலாவுதீன் பூதம். அந்த அலாவுதீன் அற்புத விளக்க தேய்ச்சா பூதம் வந்து என்ன நம்ம கேட்டாலும் செஞ்சு தரும் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த காட்டுல ஞானசீலன் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருந்தாரு. இந்த முனிவருக்கு எப்படியோ இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. வேதாளத்தையும் துர்க்கை அம்மனையும் வசப்படுத்திட்டு தான் நினைச்சதெல்லாம் அடைய விரும்பி அந்த கோயிலுக்கு முன்னாடி யாகம் செஞ்சான். அத பார்த்த துர்கா தேவி ரொம்ப சந்தோஷமாகி அவன் முன்னாடி வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே சும்மா விடுவாரா முனிவரு? கேட்டதும் அவர் இந்த மாதிரி சொன்னாரு, எனக்கு நீண்ட ஆயுளும் அரச பதவியும் வேணும், நீ எப்பவும் என் கூடவே இருக்கணும், அந்த வேதாளமும் என் கூடவே இருக்கணும், இந்த பூமியில இருக்கிற எல்லா ராஜாக்களும் எனக்கு அடங்கி இருக்கணும், அதுவும் இல்லாம விக்ரமாதித்த மகாராஜா வச்சிருக்கிற நவரத்ன சிம்மாசனத்துல நானே ஏறி என்னைக்கும் ஆட்சி செய்யணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு துர்கா தேவி ஆயிரம் அரசர்களோட தலைய வெட்டி இந்த யாகத்துல போட்டா நீ கேட்ட வரம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறைஞ்சிட்டாங்க. முனிவரும் அதுக்கு சம்மதிச்சு ரொம்ப யோசனை பண்ணா. எதுக்கு யோசனை பண்ணா? எப்படி ராஜாவை கொல்லலாம் அப்படின்னு தான். எப்படி ராஜாவெல்லாம் பார்த்து இந்த காட்டுக்குள்ள கொண்டு வந்து அவங்கள வெட்டி அந்த தலைய யாகத்துல போடலாம் அப்படின்னு ரொம்பவே தந்திரம் பண்ணா. ராஜாக்கள் எல்லாத்தையும் கொன்னு யாகத்துக்கு தயாராகிக்கிட்டு இருந்தான். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ராஜாக்களோட தலைய வெட்டி யாகத்துல போட்டான். பாருங்களேன் இந்த முனிவரை. முனிவர்னா எதுக்கும் ஆசைப்படாம இருப்பாங்க, அவங்கதான் முனிவர். ஆனா இவரு உலகத்தையே ஆளணும்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப கிராதகமா இருப்பாரு போல. கடைசியா பாக்கி இருந்த ஒரு தலைக்கு யார பிடிக்கலாம் அப்படின்னு ரொம்ப யோசனை பண்ணி நம்ம விக்ரமாதித்த ராஜாவோட தலைய பலி கொடுக்கலான்னு முடிவுக்கு வந்துட்டான். அதுக்கு பிறகு முனிவன் விக்ரமாதித்தனை பார்த்து ஒரு மாதுளம் பழத்தை கொடுத்தான். எதுக்காக இந்த மாதுளம் பழத்தை கொடுத்தான்னு பிறகுதான் தெரிய வரும். அவ்வளவு புத்திசாலியா தந்திரமான முனிவர் இந்த முனிவர். விக்ரமாதித்தனும் மாதுளம் பழத்தை வாங்கி அத பொக்கிச அதிகாரி கிட்ட கொடுத்தாரு. இப்படியே தினமும் முனிவர் வர்றதும் ஒரு பழத்தை கொடுக்கறதும் வழக்கமா இருந்துச்சு. ஒரு நாள் முனிவர் பழம் கொடுத்துட்டு போன பிறகு அத பொக்கிச அதிகாரி கிட்ட கொடுக்கல நம்ம ராஜா. அந்த சமயம் பொக்கிச அதிகாரி ஒரு விஷயமா வேலைக்கு போயிருந்தாரு. அதனால பக்கத்திலே வச்சிருந்தாரு ராஜா.
அந்த சமயம் அரண்மனையில வளர்த்துட்டு வர ஒரு குரங்கு ஓடி வந்துச்சு. அந்த பழத்தை பார்த்ததும் ஆசையா கடிக்க ஆரம்பிச்சது. குரங்குக்குனாலே ரொம்ப பழம் பிடிக்கும் தானே. உடனே பழத்துல இருந்து நிறைய வைர கற்கள்லாம் கலகலன்னு கீழே கொட்டிருச்சு. இத பார்த்து அரண்மனையில இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம ராஜா விக்ரமாதித்தனுக்கு ரொம்ப பிரமிப்பாயிருச்சு. அப்பதான் நம்ம விக்ரமாதித்த ராஜாவுக்கு ஞாபகம் வந்துச்சு, தினமும் ஒரு முனிவர் வந்து பழத்தை கொடுத்துட்டு போனார்ல, ஒருவேளை எல்லா பழத்திலையும் வைரக்கற்கள் இருக்குமோ அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல பொக்கிச அதிகாரியும் வந்துட்டாரு. உடனே பொக்கிச அதிகாரிய கூப்பிட்டு, நான் தினமும் உன்கிட்ட மாதுளம் பழத்தை கொடுத்தேன் இல்லையா, அதை எங்க வச்சிருக்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பொக்கிச அதிகாரி, எல்லா பழத்தையும் பொக்கிசத்துலதான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழத்தையும் எடுத்துட்டு வந்து ராஜா கிட்ட கொடுத்தாரு. எல்லா மாதுளம் பழத்தையும் உடைச்சு பார்த்தா எல்லாத்துலயும் வைர கற்கள் இருந்துச்சு. ராஜானாலே எல்லாத்தையும் நம்ப மாட்டாங்க இல்லையா? இந்த எல்லா வைர கற்களும் நிஜமாவே உண்மையான வைர கற்களா இல்ல போலியான வைர கற்களா அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்பினாரு. இத பார்த்த ராஜா ரொம்ப சந்தோஷமாகி வைர வியாபாரிய கூப்பிட்டு இந்த மாதிரி சொன்னாரு. வியாபாரி, நம்ம இந்த உலகத்தை விட்டு போகும்போது எதையும் எடுத்துட்டு போறதில்ல. தர்மம் ஒண்ணுதான் தொடர்ந்து வரும். இந்த வைரக்கல் ஒவ்வொன்னையும் பார்த்து அதோட உண்மையான மதிப்பை சொல்லு அப்படின்னு சொன்னாரு. அத கேட்ட வைர வியாபாரி, ராஜாவே, நீங்க சொன்னது உண்மைதான், தர்மம் மட்டும்தான் நம்மள தொடர்ந்து வரும். கேளுங்க ராஜா, நரத்துலயும் அளவுலயும் ஒவ்வொரு வைரக்கல்லும் சுத்தமா இருக்கு. ஒவ்வொன்னும் பத்து கோடியாச்சும் தேரும். பாருங்களேன், அந்த காலத்திலே பத்து கோடியாம். அதோட உண்மையான விலைய சொல்லணும்னா ஒவ்வொரு வைரக்கல்லும் ஒரு உலகத்துக்கே சமமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு அந்த வைர வியாபாரி. அப்புறம் ராஜா ரொம்ப சந்தோஷமாகி அந்த வைர வியாபாரிக்கு நிறைய ஆடைகளும் ஆபரணங்களும் பரிசா கொடுத்தாரு. பிறகு மாதுளம் பழத்தை கொடுத்த முனிவரை விசாரிக்காம போனோமே, தினமும் அரண்மனைக்கு வந்தாரு, ஆனாலும் ஒருவேளை சாப்பாடு கூட அவருக்கு நம்ம போடலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாரு.
ஒரு நாள் எப்பவும் போலவே கையில பழத்தை வச்சுக்கிட்டு முனிவர் வந்தாரு. அவரை பார்த்து ராஜா, நீங்க கொடுத்த பழத்துல இருந்த ஒரே ஒரு வைரக்கல்லுக்கு கூட என்னோட ராஜ்யம் ஈடாகாது. அப்படி இருக்க எதுக்காக இவ்ளோ வைரக்கற்கள் கொடுத்திருக்கீங்க? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சரியான கேள்வி கேட்டாரு நம்ம ராஜா. அதுக்கு முனிவரு, உங்ககிட்ட தனியா பேசணும்னு சொல்லி ராஜாவை தனியா கூப்பிட்டாரு. பாருங்களேன் இந்த முனிவரை, இப்படித்தான் மத்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ராஜாக்களையும் தனியா கூப்பிட்டிருப்பாரு போல. விக்ரமாதித்த ராஜாவும் கூப்பிட்ட மாதிரியே இவர் பின்னாடியே போனாரு. அப்புறம் முனிவரை பார்த்து, முனிவரே, நீங்க எனக்கு ஏராளமான வைரக்கற்கள்லாம் கொடுத்திருக்கீங்க. ஆனாலும் ஒரு நாளைக்கு கூட உங்களுக்கு சாப்பாடு போடல. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு முனிவர், எனக்கு ஒரு லட்சியம் இருக்கு, அத நீ தரேன்னு சொல்லி வாக்கு பண்ணா அத நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு முனிவர். ராஜாவும் எதை பத்தியுமே விசாரிக்காம வாக்கு கொடுத்துட்டாரு. அதுக்கு முனிவர், காட்டுல இருக்கிற துர்க்கை அம்மன் கோவில்ல நான் ஒரு ஹோமத்தை நடத்தணும். அது மூலமா அஷ்டமா சித்திகளும் அதன் பலனா எனக்கு கிடைக்கும். அதுக்காக ஒரு நாள் முழுக்க நீ என் கூட இருக்கணும். இதத்தான் நான் உன்கிட்ட கேக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு விக்ரமாதித்த ராஜா, சரி நான் வரேன், எப்ப வரணும் எங்க வரணும் அப்படின்னு கேட்டாரு. முனிவர் உடனே சந்தோஷப்பட்டு, செவ்வாய்க்கிழமை ராத்திரி நீங்க மட்டும் தனியா நான் இருக்கிற இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வர்றத உறுதியா தெரிஞ்சிட்டு போனாரு. இந்த விஷயத்த ராஜா அரண்மனையில இருக்கிற யாருக்கும் சொல்லல. முனிவர் சொன்ன நாளும் வந்துச்சு. ராஜா மட்டும் தனியா காட்டுக்கு முனிவரை பார்க்க போனாரு. ராஜா வந்ததை பார்த்த முனிவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஒரே ஒரு தலை தானே பாக்கி இருந்துச்சு, அந்த தலையும் இன்னைக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற சந்தோஷத்துல ஓடி போய் ராஜாவை வரவேத்தாரு. அப்புறம் ராஜா தன்னை சுத்தி என்ன இருக்கு அப்படின்னு திரும்பி பார்த்தாரு. எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருந்தாரு. அப்ப ராஜா பார்த்தது என்னன்னா, பயங்கரமான உருவத்தோட பலவிதமான சத்தத்தோட பிசாசும் பூதமும் இருந்துச்சு.
இத பார்த்த ராஜாவுக்கு பயமே இல்ல. முனிவரை பார்த்து, நான் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ராஜா கேட்டாரு. அதுக்கு முனிவர், எனக்கு நீங்க ஒரு உதவி மட்டும் செஞ்சா போதும். இந்த காட்டுல இங்க இருந்து கொஞ்ச தூரத்துல ஒரு மயானம் இருக்கு. அங்க ஒரு முருங்கை மரத்து மேல உயரமான கிளையில ஒரு பொணம் தொங்கிட்டு இருக்கு. அது யாரு கைக்குமே சிக்காது. நீங்க தான் எப்படியாச்சும் எந்த தந்திரம் பண்ணியாச்சும் அந்த பொணத்தை என்கிட்ட கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாரு. பாருங்களேன், இந்த முனிவரை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ராஜாக்களோட தலைய வாங்க தெரியுது, ஒரு பொணத்தை, அதுவும் முருங்கை மரத்துல இருந்து தொங்குற பொணத்தை வெட்டி கொண்டு வர தெரியல அப்படின்னா இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு தானே அர்த்தம். என்ன நடக்குதுன்னு பாக்கலாம் வாங்க. அர்த்த ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல இருக்கும். ரொம்ப இருட்டா இருந்துச்சு. மழை வேற பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதுவும் எப்படிப்பட்ட மழைன்னா, வானத்துல இருக்கிற மொத்த தண்ணியையும் பூமியில கொட்டுன மாதிரி அவ்வளோ பெரிய மழை. பூதத்தோட சத்தம் வேற நாலா பக்கமும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த நிலைமையில எந்த மனுஷனா இருந்தாலும் திரும்பி போயிருவாங்க. ஆனா விக்ரமாதித்த ராஜா எதுக்குமே பயப்படாம தைரியமா தனியா போயிட்டு இருந்தாரு. போற வழியெல்லாம் பாம்பு இருந்துச்சு. பயங்கரமான அந்த ராத்திரியில கொஞ்ச தூரம் போனதும் முனிவர் சொன்ன மாதிரியே ஒரு மயானமும் இருந்துச்சு. விக்ரமாதித்த ராஜா நேரா முருங்கை மரத்துக்கு பக்கத்துல போனாரு. நாலு பக்கத்துல இருந்து பிசாசும் பூதமும் அவனை பிடி பிடி, கொள்ளு கொள்ளு அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு. அதையெல்லாம் பத்தி பயப்படாம ராஜா முருங்கை மரத்து பக்கத்துல போய் பார்த்தான். கிளை ஒண்ணுல பணம் தழகீழ கட்டி தொங்க விட்டிருந்தாங்க. இத பார்த்த ராஜாவுக்கு அப்பாடா, இவ்ளோ கஷ்டத்துக்கு பிறகு கடைசியா இத கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. உடனே முருங்கை மரத்து மேல ஏறி கத்தியால ஒரே வெட்டா வெட்டுனதும் பணம் கீழே விழுந்துருச்சு. பல்ல நர நரன்னு கடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சது. உடனே ராஜா ரொம்ப ஆச்சரியப்பட்டு, இந்த பொணம் உயிரோட இருக்கும் போலயே அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சு மரத்தை விட்டு கீழே இறங்குனாரு.
என்ன ஆச்சரியம், கீழே இருந்த பணத்தை காணோம். உடனே ராஜா தன்னை அறியாம மேல பார்த்தாரு. அங்க மறுபடியும் பணம் தொங்கிட்டு இருந்துச்சு. ராஜா உடனே மரத்து மேல ஏறி பணத்தை தன் கையால கட்டியா புடிச்சிட்டு கீழே இறங்குனாரு. அப்புறம் அத ஒரு துணியால மூடி கட்டி தன்னோட தோள் மேல போட்டுக்கிட்டு முனிவர்கிட்ட போக ஆரம்பிச்சாரு. உடனே பணத்துக்குள்ள புகுந்திருந்த vedhalam விக்ரமாதித்தரை பார்த்து, நீ யாரு, என்னை எங்க தூக்கிட்டு போற அப்படின்னு கேட்டுச்சு. நான் உஜ்ஜயினி பட்டணத்துக்கு ராஜா, என்னோட பேரு vikramadhithan, உன்னை கொண்டு வரணும்னு முனிவர் சொன்னாரு, அதான் தூக்கிட்டு போறேன் அப்படின்னு ராஜா சொன்னாரு. ராஜா வேதாளத்தை பார்த்து, நீ யாரு, எப்படி செத்த அப்படிங்கறதெல்லாம் கேட்கல. ஆனா vedhalam, ராஜாதி ராஜாவே, நான் யாருன்னு தெரியுமா? யாருக்குமே அடங்காத vedhalam. என்னை தூக்கிட்டு போறதா இருந்தா ஒரு நிபந்தனை இருக்கு. போற வழியில நீ வாய திறந்து பேசுன நான் மறுபடியும் கட்டை அவுத்துக்கிட்டு முருங்கை மரத்துக்கு போயிருவேன் அப்படின்னு vedhalam சொல்லுச்சு. அதுக்கு ராஜா எதுவுமே பேசல. கொஞ்ச தூரம் போனதும் ராஜா கிட்ட vedhalam மறுபடியும் பேச ஆரம்பிச்சது. ராஜா, நான் ஒவ்வொரு கதையா சொல்லுவேன். கதை சொல்லி முடிச்சதும் ஒரு புதிரை போடுவேன். அதுக்கு நீங்க சரியான விடைய சொல்லலைன்னா உங்க தலை சுக்கு நூறா வெடிச்சு சதறிரும் அப்படின்னு சொல்லுச்சு vedhalam. இப்ப ராஜா பேச முடியாது. பேசுனா மறுபடியும் vedhalam முருங்கை மரத்துல போய் தழகீழா தொங்கிரும். பார்த்தா ராஜா, சரி திரும்பவும் முருங்கை மரத்துல ஏறி வேதாளத்தை பிடிச்சு தோல்ல சுமந்து வர முடியும் அப்படிங்கிற தைரியம் இருந்துச்சு ராஜாக்கு. ஒவ்வொரு தடவையும் vedhalam கதை சொல்லி ஒரு புதிரை போடும். தன்னோட தலை சுக்கு நூறா வெடிக்காம இருக்க ராஜா வாயை திறந்து பதில் சொல்வாரு. உடனே vedhalam முருங்கை மரத்துக்கு போயிரும். இப்படியே vedhalam விக்ரமாதித்த ராஜா கிட்ட இருபத்தி நாலு தடவை கதைய சொல்லி புதிரை போட்டுச்சு. ராஜாவும் சலிக்காம திரும்ப திரும்ப முருங்கை மரத்துல போய் வேதாளத்தை புடிச்சு தோள் மேல தூக்கிட்டு வந்தாரு. நண்பர்களே, vedhalam சொன்ன அந்த இருபத்தி நாலு புதிர் கதைகளை பத்தி ஒவ்வொரு கதையா அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.